நம்ம என்ன பண்றோம், முதல் 4 பாட்டு ஈவனா முடிஞ்சிருச்சா இல்லையா? கீழே மேலே கீழே மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 5 எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே முடியும், மேலே எங்கே பாடுவீங்க? அதுக்கு நம்ம எடுக்கல. அதனால என்ன பண்றோம், கடைசி பாட்டை எடுத்துக்கிறோம். கடைசி பாட்டை கீழே ஒரு வாட்டி மேலே ஒரு வாட்டி பாடணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாடுங்க போறோம். சீரூர் சம்பந்தன் சீரூர் சம்பந்தன் மேல பாடிட்டு தான் பண்ணோம். பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. இதுல 3 பேர் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு வாட்டி பாடிட்டே பாரூர் பாடலார் ஆரம்பிக்கிறீங்க. நான் படிச்சு படிச்சு சொல்றேன், காதுல வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுங்க, கவனம் இல்லை. நான் யாரு 3 பேருன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும். நான் எவ்வளவு கவனமா சொல்லிட்டு இருக்கேன். கீழே ஒரு வாட்டி பாடணும், மேலே ஒரு வாட்டி பாடணும், அதை முடிச்சுட்டு பாரூர் பாடலார் தனியா 2 தடவைன்னு சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்க, ஒரே தடவை பாடிட்டு பாரூர். அப்ப உங்களுக்கு நினைவாற்றல் கம்மியா இருக்கு, நம்ம வந்து தப்பா பாடுறோம் இதா பாடுறோம்னா பொறுமையா பக்கத்துல இருக்கவங்களும் கொஞ்சம் பாருங்க. 3 பேர் அந்த வேலையை பண்ணிட்டீங்க. அவசரம், ஏன் அவசரம்? முடிச்சுட்டு எங்க ஓட போறோம்? 1.5 மணி நேரத்துக்கு மேல நம்ம வந்து உங்களை வச்சுக்க போறதில்ல, 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களை அனுப்ப போறதில்ல. அதனால நீங்க அவசரமே இல்லை கொஞ்சம், ஏன்னா இது முக்கியமானது. இது கீழே ஒரு வாட்டி பாடணும், மேலே, ஏன்னா வேற எந்த பாட்டுக்கும் அப்படி இல்லை, இந்த பாட்டுக்கு மட்டும்தான். அப்ப இதை ரெண்டு, ஏன் அங்க என்ன எல்லாரும் பார்வை அங்க போகுது?
நிறைய பேர்.
நிறைய பேர் வராங்க.
இல்ல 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 யாரும்.
கிளீனிங்.
சரி, எல்லாரும் கொஞ்சம் இங்கேயே பாருங்க. பாம்பு உங்க காலடியில போனாலும் பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய இது. எனக்கு சிந்தனை, நான் எந்திரிச்சேன் பார்த்தீங்களா உட்காந்த இடத்துல இருந்து ரெஸ்ட் ரூம் கூட நான் போக மாட்டேன். உட்காந்துட்டேன்னா இந்த நிகழ்ச்சி வகுப்பு முடிகிற வரையும் சிந்தனை எனக்கு ஒன்றா தான் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வகுப்பு இந்த பக்கம் மாற்றி வச்சிருக்கோம். கண் அப்படி தான் போகும். சரி, ஏன்னா நான் முக்கியமான சொல்லும் போது உங்கள் பார்வை அங்கே போதா, அந்த இது ஸ்கிப் பண்ணிடுறீங்க. பாடும்போது அந்த தப்பு வருது. கான்சன்ட்ரேஷன்றது அப்படி இருக்கணும். அப்போ 2 தடவை நம்ம பாடி முடிச்சுட்டு பாரூர் பாடலார் பேரார் என்பது, இது ஸ்பெசிஃபிக்காக இந்த பாட்டுக்கு மட்டும். அதே மாதிரி ஒருவனாய் உலகித்து நின்ற நாள் இருக்கு பாருங்க, அதுக்கும் தேசம் உமை அறிவதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளேன்னு முடிச்சிடணும். ஒரே தடவை முடிச்சிட்டு திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே மட்டும் தனியா 2 தடவை.
புரியுதா? அதுல ரெண்டாவது வர பாடலை தனியா அந்த வரியை மட்டும், வேற எதுக்கும் ரிப்பிட்டிஷன் கிடையாது, அவ்வளவுதான். இந்த ரெண்டு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு, இந்த பாட்டுல பாட்டையே ரெண்டு தடவை பாடணும், கீழே ஒரு வாட்டி மேல ஒரு வாட்டி, கடைசி பாட்டை. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை தனியா பாரூர் பாடலார் பேரார் இன்பமே தனியா சொல்லணும். முடிஞ்சிருச்சா? ஒருவனாய், இப்ப அடுத்த பாட்டு ஒருவனாய் உலகேத்த நின்ற நாள், அதுல நம்ம என்ன பண்ண போறோம்னா கடைசி பாட்டுல கடைசி வரியை முடிச்சிடறோம். முடிச்சதுக்கு அப்புறம் திருவாரூர் கோயிலா கொண்ட நாளை மட்டும் தனியா ரெண்டு தடவை சொல்லணும். புரிஞ்சுதா? இப்ப இந்த ஒருவனாய் உலகேத்த நின்ற நாள் இருக்கு இல்லையா, அதுக்கும் பன்முறை பாராயண முறை கிடையாது. நான் வந்து திருநாவுக்கரசர் தேவாரம், திருவாரூர் திருத்தாண்டகம், பண் குறிஞ்சி, ராகம் அரிக்காம்போதி, தாளம் ஆதி அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே கை காட்டணும். நீங்க என்ன பண்றீங்க? ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓர் உருவே மூவுருவமான நாளோ, 123வது பக்கம். ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவே மூவுருவமான நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ காமனையும் கண்ணழலால் விழித்த நாளோ. சரியா?
ಆಮೇಲೆ ಬನ್ನಿ.
Chair adjust chair
எடுத்து ಬೇಗ.
சேர்ல.
புரியுதா? இதுல வந்து நீங்க என்ன பண்றீங்க, எல்லாமே ஒரே மாதிரி தானே, அதனால ரெண்டு பாட்டு பாடிட்டு கடைசி பாட்டு வந்துருங்க.
Slow slow, आराम से.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க, முதல் பாட்டு ரெண்டாவது பாட்டு பாடிடுங்க, எல்லா பாட்டும் ஒரே மாதிரி தான், கடைசி பாட்டுக்கு வந்துருங்க. ஏன்னா அதுதானே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ಒಂದು ನಿಮಿಷ, நம்மளே எடுத்து ಎಲ್ಲ ಬೇಕಾ ನಿಮಗೆ? ಇಲ್ಲ, ಇದೆಲ್ಲ ಬೇಕಾ ನಿಮಗೆ? ತಗೊಂಡು ಹೋಗಿ, ಕ್ಲಾಸ್ ನಡೀತಾ ಇದೆಯಲ್ಲ.
அதான் தனியான்னு சொல்லிட்டேன்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
பாரூர் பாடலார் பேராரின்பமே, பாரூர் பாடலார் பேரா. எப்பயுமே ரிப்பீட்டேஷன் இந்த மாதிரி பண்றது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவனாய் உலகத்துல அது மாதிரி தான். திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே, திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே, ஒரே மாதிரி தான் இருக்கும். இது காமனா ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்ணலாமா? மா ஒரே ஒரு சொல்லிடுறேன், ஜஸ்ட் சந்தேகம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல.